ஹாய் சொல்லு.
Hi.
Hi friends, welcome to nitheeshs world. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் தெரியுமா? நெய்வேலியில் இருக்கோம். நெய்வேலியில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஹாய் சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் சடனாக தான் வந்தேன். சொல்ல ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க நெய்வேலி வந்தால் சொல்ல சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய தம்பி வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். செகண்ட் மைன்ஸ் பக்கத்துலேயே பாருங்கள், தெர்மல், ஃபஸ்ட்டு தெர்மல். இது வந்து ஃபஸ்ட்டு மைன்ஸில் வந்து இந்த நிலக்கரிலாம் எடுத்துட்டு அந்த பிளேஸில் வந்து மூடிக்கிட்டு இருக்காங்க. தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வேலை செஞ்சிட்ருக்காங்க ஆளெல்லாம். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஊராக இருந்தது. அவ்வளோ கிராமங்களையும் எடுத்துட்டு இந்த வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. கறிலாம் எடுத்தாச்சு, இப்போ இதை வந்து மூடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து தண்ணிலாம் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக தான் வரும். எவ்வளோ இடம் பாருங்கள், ஒரு ஊரே அழிஞ்சு போச்சு. நிலக்கரி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஊரை அழிச்சிட்டு அவங்கெல்லாம் வெளியூருக்கெலாம் அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. நம்ம நித்திஷ்டிக்கு டயர்டாகிடுச்சு மேலே மாடி ஏறி வந்தோடனே. இங்கே வந்து கார்டன் வந்து ரொம்ப சூப்பராக என் தம்பி வச்சுருப்பாங்க. திராட்சை கொடியெல்லாம் பாருங்கள். அது என்னதுமா?
அப்ப அம்மா பன்னீர் காட்ட போவேன்.
என்னது? கிரேப்ஸ்
பன்னி
நிறையா இருக்குது பார்த்தியா?
பண்ணி பண்ணியா
இதெல்லாம் வந்து இன்னும் காய்க்கலை,
மாய பண்ணி பண்ணியா
பழுக்கலை. நிறைய பிஞ்சு தான் இருக்குது, ஆனால் பழுக்கும். கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கார்டன் வச்சுருக்காங்க பாருங்கள். முருங்கை மரம், பலா மரம், பெரிய நெல்லி, சின்ன நெல்லிக்காய்
வந்துச்சுன்னா புளிய போவேன்.
எல்லாமே இருக்குது. மாமரம்.
என் பையன் அப்பா அம்மா
இந்த மாதிரி கார்டனில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதும். நமக்கு துளி இடம் கிடைச்சாலும் அதில் வந்து நம்ம ஏதாவது ஒரு செடி கொடி வச்சுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வழி எல்லாமே பாருங்கள், படி ஸ்டெப் எல்லாமே அழகா.
ஹாய்.
இங்கே ஸ்டெப் எல்லாமே அழகாக செடிகள்லாம் வச்சுருக்காங்க. விதவிதமாக இருக்கும். இது என்ன செடினே தெரியல, ஏதோ ஒரு பூ பூத்துருக்கு அழகாக. கொஞ்சம் பராமரிக்கணும், வேலை அதிகம். இது வந்து டிசம்பர். இது வந்து பிரியாவுக்கு ரொம்ப பிடிக்கும், பதியம் போட்டு கேட்டிருக்கா. இப்போ அதிக அளவு மழை பெஞ்சதுனால எல்லாம் அப்படியே விட்டாச்சு, பராமரிக்காமல் வச்சு. இது வந்து ரங்கூன் மல்லியாம். வா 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 வா, இந்த பூ பார், அழகாக இருக்குது பார்.
ஆமாம்மா.
உன் ட்ரெஸ் கலர் மாதிரியே இல்லை.
ஆ.
இது வந்து ரங்கூன் மல்லி.
யாரு பார்த்தாங்க?
மாமி ஊருக்கு போயிருக்கா.
ஆ.
மாமி ஊருக்கு போயிருக்கா. இது வந்து அல்லி செடி.
அம்மாத்தி.
பாப்பா வந்தான். மஞ்சள் நல்லா ஒரு கொத்தவே இருக்குது. சூப்பராக இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ.
அரச மரத்தை கூட வச்சுருக்கான் பாருங்க. இது கோயிலில் கொண்டு போய் வச்சுருவாங்க இல்லை? உங்கே வேர்த்து கொட்டுது. இங்கே வெக்க பார்த்தீங்கன்னா ஐயோ, கூடங்குளத்தில் காற்றுல நம்ம தலையில் இருக்கிற முடியெல்லாம் பிச்சுட்டு போயிடும். இங்கே துளி காற்று கூட இல்லை, ஆக்சிஜன் ப்ராப்ளம் வந்துடும் போல இருக்குது. பயங்கர வேர்க்குது. கற்பூரவல்லியா புதினாவா இது என்னன்னே தெரில, ஒரு மாதிரி இருக்குது. சரி போகலாமா?
ஆ.
பச்சை மிளகா நல்லா பழுத்துருக்கு பார்த்தீங்களா? நிறையவே வீட்டு தேவைக்கு எல்லாமே பறிச்சுப்பாங்க போல இருக்குது. பூ, செடி, காய் எல்லாமே இருக்குது. பொறுமையாக வா. இங்கே வீட்டில் எல்லாம் கோலங்கள்லாம் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, சின்ன சின்ன பாத்திரம் எது கிடைச்சாலும் போதும். இந்த ஹெல்மெட்டு, அதில் மணி பிளான்ட், இது வாட்டர் லில்லி. இங்கே பாருங்க, அந்த வாட்டர் கேனில் யார் அம்மா தவக்கல போகுது. ஐயோ என்ன அழகாக உக்காந்துட்டு இருக்கு, பயமாக இருக்கு. சூப்பராக இருக்கா? இவ்வளோ ரசனை. இந்த பாருங்க நந்தவனம் எல்லாமே ஹேங்கிங்கில் தான் இருக்குது. இடம் சின்னதாக இருக்கிறதுனால அப்படியே எல்லாமே தொங்க விட்டாச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஐயோ அம்மா வேர்த்து கொட்டு தாங்க முடியல. பட்டன் ரோஸ், மணி பிளான்ட், இது வந்து சாமந்தி பூ, இது வாழை என்ன சொல்லுவாங்க, இது வெத்தலை. அப்பா ரசனை ரசனை. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து எல்லாமே வாட்டர் can தான். எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. சில பேரோட கைராசி வந்து எதை வச்சாலுமே டக்குன்னு வந்துடும். அந்த மாதிரி கைராசி தம்பிக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு. அதுலேயும் ஒரு ரோஸ் பூத்துருக்கு.
ஒரு ரோஸ் இன்னும் ஒன்று கூட இந்த கலர் பாருங்கள், அழகாக இருக்குது. இது வந்து திராட்சை கொடி மேலே போகுது இல்லை, அது பெருசாக வளர்ந்து கிடக்கு. அப்புறம் இது கிராம்பு செடியாம். எல்லாம் மழை வர மாதிரி இருக்குது. கிளைமேட் ரொம்ப அப்படியே இறுக்கமாக இருக்குது. இதெல்லாமே பாருங்கள், அந்த கிரைண்டரு, அதில் மஞ்சள், மாமரம், இது பலா மரம், பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய், அது கொய்யா மரம், நிறைய காய்ச்சிருக்கு கொய்யாக்காவும். நெல்லிக்காயெலாம் இப்போ முடிஞ்சிச்சு சீசன். பெரிய நெல்லிக்காய் இது. மூங்கில் மரம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கார்டன். மாமா வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணுறா பார்த்தீங்களா? இது வந்து லெமன் கிராஸ் வீட்டில் வந்து நிறைய இருந்தது. தம்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படி சொல்லி பறித்து கொடுத்துருக்கான். இவ்வளோ லெமன் கிராஸ் தான். இதில் டீ போடலாமா? சூப்பராக ஒரு லெமன் கிராஸில் டீ. நம்ம நித்திசி தான் போட போகிறா. என்னது அலம்புறீங்க? டம்ளரா? ஆமாம், லெமன் கிராஸ் டீ போட போகிறோம். அலம்பிட்டியாம்மா? சூப்பர்.
ஆ.
அலம்பிட்டியா?
அப்பா.
அப்பா புள்ள இங்கே வந்து வேலை செய்யுதுடா. பளிச்சுன்னு அலம்பு என்ன? Good girl. தண்ணி ஸ்லோவாக யூஸ் பண்ணணும். அது எடு. தண்ணி இல்லாமல் காய்ச்சி.
ஆ, போவா.
இப்போ சூப்பராக ஒரு டீ. எவ்வளோ தூரம் அந்த காய வச்சு எடுத்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா எப்போ டீ போடுறோமோ அப்போ அது கூட கொஞ்சம் லீவ்ஸ் நாலு, இந்த 2-3 லீவ்ஸ் போட்டால் போதும். செம்ம வாசனை வருதுல்ல? இங்கே வா, மோந்து பாரு, திரும்ப. மோந்து பாரு, என்ன வாசனை வருது? மோந்து பாரு, மோந்து பாரு, என்ன வாசனை?
கலர்.
லெமன்.
கமல்.
இது சும்மா அப்படியே கட் பண்ணி போட்டாலே போதும். லேசாக கிள்ளி. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் இது போட்டு குடிச்சிங்கன்னா. போதும். இப்போ ஒரு டீக்கு ஒரு 10 இலை வந்தால் போதும். இது நல்லா ஒரு கொதி கொதிக்கும், அந்த எசன்ஸ்லாம் அதில் இறங்கும். அப்போ நல்லா ஒரு வாசம் வரும், வீடு ஃபுல்லுமே நல்ல ஒரு வாசம் வரும். இதில் வந்து நல்லா வேர் இருக்கிறதா பார்த்து நல்லா ஒரு சின்ன பிளான்ட்டில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சூப்பராக வந்துடும். அப்படியே அடர்ந்து வரும். நம்ம கட் பண்ண கட் பண்ண நிறைய எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அது நல்லா கொதிச்சிட்டு இருக்கு.
ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகணும் அதை. நல்லா சிம்மில் வச்சு கொதிக்கணுமா? இப்படி வா. நீ வை, அம்மா வா, நான் கையில் கொட்டிப்பேன். கட்டுது. நல்ல ஒரு க்ரீனிஷாக வருது. அவ்வளோதான். ஐயோ தொட்டுறாத. இதில் சீனி வேணால் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். நல்ல ஒரு வாசம் அது கம கமன்னு வருது இல்லை? ஓகே, நாங்கள் டீ குடிச்சிட்டு ஊருக்கு கிளம்ப போகிறோம். பாய்.
Bye.
Thank you for வாட்சிங்.
Bye.